ஆரம்பிக்கலாமா? நான் சொல்கிறது எல்லாமே ரியாலிட்டி தான். நம்ம போக போகிற இடம், அங்கே இருக்க நேச்சுரல் வியூ, அது இதுன்னு எல்லாமே சூப்பராக தான் இருக்கும். நாம் போயிட்டு ஃபஸ்ட்டு அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போயிட்டு எதுவுமே காட்டுறது கிடையாது. நாம் போய் எல்லாத்தையுமே காட்ட போகிறோம். எடிட்டு அது லைட்டாக கரெக்ஷன் இருந்தாலும் கரெக்ஷன் பண்ணி விட்டுரு. அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் பேசுங்க.
நான் ரெண்டு லவ் பண்ணேன், ரெண்டு லவ்லயுமே இருந்தாங்க.
ஏய்,
ரெண்டு லவ் அட்டன் டைம்ல பண்ணான், அட்டன் டைம்லயே பிரேக்கப் ஆச்சு.
மறக்கவும் மாட்டேன், நினைக்காம இருக்கவும் மாட்டேன்.
சார் இதெல்லாம் ரியாலிட்டி சார். எங்க யாருக்கிட்ட கேட்டாலும் இந்த மாதிரி வார்த்தை கொடுக்க மாட்டாங்க. அவங்க அம்மா பார்ப்பாங்க.
டேய் அப்புறம் நான் சும்மா சொன்னேன்.
அப்படி எங்கே தாண்டா போகிறீங்கன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம திருச்செங்கோட்டில் இருந்தீங்கன்னா சரி, நாமக்கல்லில் இருந்தீங்கனாலும் எங்கே இருந்தாலும் சரி, திருச்செங்கோட்டிலேருந்து விவேகானந்தா காலேஜ் தாண்டி ஒரு பத்து கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா இழுப்புலின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குங்க. லெஃப்ட் சைடு போகிற வழியிலே போகிற மாதிரி இருக்கும். அங்கேருந்து உள்ளே போனோம்னா உங்களுக்கு அந்த ஏரி, நேச்சுரல் வியூ வந்து இதுன்னு சொல்லிட்டு நல்லாவே இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் ஒரு டைம் வந்தீங்கன்னா மஸ்ட் விசிட் பண்ணி பாருங்கள். போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பச்சை போர்டு போக்கமலைன்னு அஞ்சு கிலோமீட்டர்னு இருக்கும். அந்த லெஃப்ட் எடுத்து உள்ளே வந்தீங்கன்னா, இல்லைன்னா யார்கிட்டயோ கேட்டிங்கன்னா கூட சொல்லுவாங்க இழுப்புலி அந்த ஏரிக்கரைன்ட்டு. அதை வச்சு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கரி இருக்கும் பார்த்துங்க, அந்த பாலிகேப் அந்த எலக்ட்ரிஷியன் கடை. அதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த இழுப்புலி ரோட்லேயே கொண்டு போய் விட்ருங்க. நம்ம அப்படியே வண்டியில் உட்காந்துட்டு நேச்சுரல் வியூலாம் பார்த்துட்டு போயிட்டு இருந்தோம். இடமே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. மயில் பச்சை பசேன்னு சொல்லிட்டு இடமே சூப்பராக இருந்துச்சு காய்ஸ். நீங்களே இடத்த பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம ஒரு மினி விலாக் மாதிரி பண்ணியிருக்கோம். வீடியோ ஃபுல்லும் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அட்லாஸ்ட் கைஸ், நம்ம லொக்கேஷன் பக்கம் வந்தாச்சு. நீங்கள் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு மரம் மாதிரி, பெரிய மரம் மாதிரி இருக்கும். அதுலேயே பார்த்தீங்கன்னா சின்ன கோயில் மாதிரி இருக்கும். இதில் வந்து ரைட் எடுத்து உள்ளே வந்தீங்கன்னா ஒரு பெரிய ஏரி தெரியும். அப்புறம் அந்த சவுக்கு மரம், தென்னை மரம்னு சொல்லிட்டு பனை மரம்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக இருக்கும் பிளேஸு பார்க்குறதுக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ஏரி மாதிரி தெரியாது, ஒரு ஆறு மாதிரி தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே தண்ணி அவ்வளோ சீக்கிரம் வத்தாது. சம்மர் சீசன் மட்டும் பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் லைட்டாக வற்றி இருக்கும். மித்தபடி பார்த்தீங்கன்னா எப்பயுமே தண்ணி போயிட்டே இருக்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா பெருசாக ஆழம் கிடையாது. நம்ம குழந்தைங்களாம் கூப்பிட்டு வந்து நம்ம வந்து நீச்சல் பழக்கி விடலாம். ஏன்னா இந்த எண்டு டு அந்த எண்டு பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஆழமே கிடையாது. அதுக்கு அந்தாண்ட ஒரு வேலி போட்டிருக்கோம், அதுக்கு மேலே தான் உங்களுக்கு ஆழம் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் சண்டே அந்த மாதிரி வந்து மைண்ட் ரிலாக்ஸ்க்கோசரம் இங்கே வந்துட்டு மீன் பிடிக்கிற மாதிரி சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ் பண்ணிட்டு போகலாம். சூப்பராக இருக்கும்.
போய்
போய் ஒரு மீன் கூட பிடிக்க மாட்டாங்க.
சத்தமாக பேசுகிறா.
இப்போ வரைக்கும் ஒரு மீன் கூட பிடிக்க மாட்டாங்க.
ஏன் அப்படிங்கிற? அதெல்லாம் மாட்டேன்டா. அட்லாஸ்ட் ஃபைனலாக இங்கே வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா மொதல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேர் என்ன, சவுக்கு மரமா அதெல்லாம் இருந்துச்சு. இப்போ காடே ஃபுல்லுமே இது பண்ணிட்டாங்க. நல்லா இருக்கு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பசங்களாம் வந்ததுனாலும் சரி, ஃபேமிலியாக வந்தாலும் சரி, அந்த சண்டே அந்த மாதிரி லீவ் டைம், சம்மர் டைம்லாம் வந்தீங்கன்னா இங்கே நல்லாயிருக்கும்.
எல்லா இடத்துலயும் ஹிந்திக்காரங்க மீன் பிடிக்கிற இடத்துல கூட வாடா ஹிந்திக்காரங்க இருப்பீங்க. எங்கிட்டு இருந்துடா வரீங்க, எங்கடா இருக்கீங்க?
வடக்கு டோலி.
பண்ணு மாப்பிள்ள, ஏதோ
என்ன பண்ணு பண்ணுன்னா என்னடா போய் பண்றது?
சொருளு போடு. ஏ ஆன்ல இருக்குடா.
பொருள் போடுற
எனக்கு வந்து நெஞ்சு வரைக்கும் வருதுன்னா உன்னை முழுங்கிருன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
போ.
இங்க இருக்குடா. இங்க எங்கடா போய் பிடிக்கிறானுங்க?
எங்கடா மீன் இருக்கு?
இப்பதான்டா உள்ளார போச்சு பாரு, முட்டில் விட்டு போகுது.
மோட்டலி
ஹாய் ப்ரோ, வந்தோம் கரெக்டா.
ஹாய், வந்தோம். கரெக்டு தான்.
டாக்ஸின்ட்டு ஒன்று சொல்லி கூப்பிட்டான்.
கூப்பிட்டேன்.
நான் இவனை சொல்லி கூப்பிட்டேன். என்ன சொல்லி கூப்பிட்டேன்? பீரோ கட்டில் தூக்கணும்டா, வீட்டுக்கு வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன்.
என்ன சொல்லி
வந்தானுங்க. அது கைமாறா இவனுங்க வந்தேன், வீடியோ எடுக்கணும்னு சொன்னாங்க.
தூக்குனா
சரி வந்தேன்.
ஏதோ கண்டென்ட் குடுறான்னு.
ஆ வா, பெருசாக கேட்டான் கண்டென்ட்டு.
ஆ
போகலா, பேரே மறந்து போயிட்டியாடா.
இவன் பேர் கோகுல்
ஆ பாருங்க ப்ரோ, இதுதான் என் ஃப்ரெண்ட்ஷிப்பு.
தனுஷ். ஆமா,
தனுஷு கோகுலுன்னு சொல்லிட்டு போறேன்.
ஒரு வாரத்துல உன்னை மறந்துடுவாங்க. அந்த மாதிரி ஏதோ பண்ணி வச்சிடறடா.
நான் ஏன்னா நான் என்ன பண்ணேன், போனா ஆ இப்போ வாடான்றாங்க, அவ்வளோதான்.
ஆ ஆ
எதில் விட்டோம்?
அதான் எனக்கு ஞாபகம் இல்லை.
ஆ கட்டில் எடுக்க விட்டேன். இங்கே கண்டென்ட் கொடுக்க விட்டேன்.
ஆ கட் கூப்பிட்டா கூப்பிட்டது நான் க இங்கே கண்டென்ட் எடுக்க நான் கூப்பிட்டது நான், கட்டில் எடுக்க கூப்பிட்டது நீ, ரெண்டுமே நீங்கிற மாதிரி சொன்னேன்.
கட்டில் கண்டென்ட்டு. ஆ ம் ஆமாம்.
ஆ ஆ இப்போ நாங்கள் விளாக் எடுக்க போகிறோம். யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். என்ன பேசுறதுனே தெரில ஒன்றுமே.
அதனால தான்
இவனை வச்சு ஃபன் பண்ணிகிட்டு இருக்கோம்.
அப்படி கிடையாது. முடிஞ்சிச்சு, கண்டென்ட் இல்லை, வேணா இங்கே இருக்கிறத காமிக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் டைம் பெட்டரா என்ன பண்ணலாம் கொடுக்க.
லைக் பெட்டர் நல்ல பிளேஸுக்காக போயிட்டு ஆ பார்த்து போகிறோம்.
ஆமாம்,
அது டைம் போயிட்டு திருச்செங்கோடு மலையிலேருந்து தலைகீழாக குதிப்பான். அந்த மாதிரி கண்டென்ட்லாம் உங்களுக்கு
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
நிஜமாதான் சொல்றியா?
வேணும்னா டாஸ்க் சொல்லுங்க, பண்ணிடலாம்.
புரியலை,
புரியலீங்களா? இல்லடா பண்ண. யாரு இருந்தா கொடுத்துடலாம்ல.
திருப்பி மூஞ்சில விடு.
ம் அப்படியே அங்கே குறு குறுன்னு பாரு.
ஆ ஒரு நிமிஷம் இந்த இடம் காட்டேன்.
ஏய் முதல்ல நான் வரப்ப பார்த்தீங்கன்னா துணி துவைச்சிட்டு இருந்தாங்க, குழந்தைங்களாம் குளிச்சுட்டு இருந்துச்சு. ஆழமே இருக்காது பெருசா.
தண்ணி அதாவது உள்ளார லைட்டாக நீந்துற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். குழந்தைங்களே நீந்துவாங்க இங்கிட்டு. அதாவது அதாவது சொல்லுவாங்கல்ல, நீச்சல் கற்றுக் கொடுக்கறதுக்கான இடம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஆஹ் அந்த மாதிரியான பிளேஸு.
ஆ கற்றுக் கொடுக்கலாம். ஆ நம்ம கேன்
கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம், மைண்டு ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். ஒரு ஜென்ஸ் வராங்க அப்படின்னா அவங்க ரிலாக்ஸுக்கு சரக்கு அடிக்கிறது, மென் மென்ஸு அதெல்லாம் எடுப்பாங்க.
ம்
நாங்கள் லெஜெண்ட்ஸ், நாங்கள் ஒன்லி தாபா மட்டும்தான்.
லெஜெண்ட்ஸ் சாப்பிட போவோன்னு சொல்ற தெளிவா.
அதான் சாப்பிட போறோம்னு, சாப்பாடு சாப்பிட தானே தாபா போவாங்க.
ஆ சா
என்ன இது போங்க
பத்து ரூபாய்க்கு நடிக்க சொன்னா நூறு ரூபாய்க்கு நடிக்கிறியாடா மாப்பிள்ள.
மச்சான், நான் ஆயிரம் ரூபாய்க்கே நடிப்பேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்க, நான் கோடி ரூபாய்க்கு நடிக்கிறேன்.
இல்ல இல்ல அடுத்த இதுல இவன் ஏதோ டாஸ்க் பண்ற மாதிரி தான் சொல்லுங்க. இவனை வச்சு ஏதோ ஃபன் பண்ணி விட்டுறலாம். ஏதோ டாஸ்க்னா எப்படி சொல்றது,
லெமன் the spoon அந்த மாதிரி கேமாலாம் சொல்லிடாதீங்க. அதான்டா அந்த உலகத்துலேயே கார சிப்ஸ்னு ஒரு சிப்ஸ் இருக்குது. அந்த மாதிரி உன்னை சாப்பிட சொ சாப்பிட சொன்னாங்கன்னா சாப்பிட வச்சிருவேன்.
ஆ இவனுக்கிட்ட சொல்லுங்க, இங்கிட்டு பிடிக்கிற மீனை பச்சையா தின்னுங்க அப்படின்னு சொல்லுங்க.
ஆ அடம் அந்த மாதிரி சொல்லுங்க. அவன் பேர் தனுஷ், நோட் பண்ணி வச்சுங்க.
ஆ
கமெண்ட் பண்ணுறப்ப எப்படி இருந்தாலும் நம்ம பசங்க தான் பார்ப்பாங்க. அப்படி பண்ணி நம்ம பசங்க யாராவது தனுஷை வந்து பச்சை மீனை சாப்பிட சொன்னீங்கன்னா நான் சாப்பிட வச்சு காட்டுறேன். அது என் பொறுப்பு.
இந்த விளையாட்டுக்கு நான் வரல, இதோட விடைபெறுகிறேன்.
விளையாடி மட்டா மாமே பாய்.
பாய்.